வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவினுடைய சமீபத்திய ட்ரோன் டெக்னாலஜி மிகப்பெரிய மின்னல் வேகத்தில் போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் வந்து டர்க்கியோட ட்ரோனு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈரானோட ட்ரோனு, இது ரெண்டு தான் வந்து மிக குறைந்த விலையில் ஒரு சூசைட் ட்ரோனாக மிக ரொம்ப ஃபேமஸாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ட்ரோன்களெல்லாம் நம்ம அடித்து உடச்சி காலி பண்ணதை ஆப்ரேஷன் சிந்தூரில் கண்கூடாக பார்த்தோம். டர்க்கியோட எந்த ட்ரோனும் வந்து நம்ம எல்லைக்குள்ளே வந்து அதாவது உடஞ்சி வானத்திலேயே உடஞ்சி செதறி விழுந்த துகள்களை தான் நம்ம பார்த்தோம். அந்தளவுக்கு இந்தியானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து சிறப்பாக செயல்பட்டுச்சு. இதிலேருந்து வந்து இந்தியா வந்து ஒரு மாடர்ன் வார்ஃபேருக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுடைய ஃபைட்டர் பைலட்ஸோ இல்லை நம்மளுடைய இராணுவ வீரர்களோ எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் நோ மேன் வார் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு திட்டத்தோட இந்திய அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் நம்மளுடைய டெக்னாலஜியை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நம்மளுடைய இந்த டிஆர்டிஓவாக இருக்கட்டும், நம்மளுடைய மிலிட்ரியோட இராணுவ ஆயுதங்களுடைய இந்த உற்பத்தி மற்றும் அதை சோதனையின் இது வந்து மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து மிக முக்கியமான இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரோன் டெக்னாலஜி. இதில் வந்து முக்கியமான ரெண்டு ட்ரோனை வந்து ரொம்ப நான் முக்கியமாக சொல்லணும். சமீபத்திய அந்த டெஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ட்ரோனில் மிசைலை செட் பண்ணி ட்ரோனு கொஞ்சம் தூரம் பறந்து போய் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு அப்புறம் மிசைலை லான்ச் பண்ணுறாங்க. அந்த மிசைலோட இது வந்து கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரோனு வந்து கிட்டத்தட்ட 50லேருந்து 100 கிலோமீட்டர் பறந்து போய் அந்த மிசைலை வந்து லான்ச் பண்ணியிருக்கு. சரி, ஓகே. டிஆர்டிஓவும் ப்ரைவேட் செக்டாரும் தனியார் நிறுவனங்களும் சேர்ந்து உருவாக்கிய இந்த ட்ரோனு வந்து சமீபத்திய ஜூலை பொக்ரானில் சோதனை செஞ்சு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ஆகிருக்கு மக்களே. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட இது மாடல் வந்து பார்த்திங்கன்னா டபாஸ் PH UAV அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள் அப்படின்ட்டு. இதோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் பொக்ரானில் வந்து சோதனை நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொருளை 1 மில்லிமீட்டர் துல்லியமாக அட்டாக் பண்ணியிருக்கு. அதாவது வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரிசிஷனான அட்டாக்கு, பக்காவாக அந்த இலக்கை அடைஞ்சு அட்டாக் பண்ணியிருக்கு. இது வந்து பாகிஸ்தானுக்கும் சரி, இலங்கை சைனாவுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். என்ன அப்படின்னா, இந்த ட்ரோன் வந்து அவங்களுடைய ரேடாரில் சிக்காது, மிக தாழ்வாக பறந்து அந்த மிசைலை வந்து கேரி பண்ணிக்கிட்டே போகும். ஸோ அவங்களுடைய எல்லைப்பகுதிக்குள்ளே போயிட்டு திடீர்னு அந்த ராக்கெட்டை வந்து லான்ச் பண்ணும். அந்த மிசைலை லான்ச் பண்ணுறப்ப அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை காலி பண்ணிடும். ஏற்கனவே காலி பண்ணதை நம்ம பார்த்தோம். இது வந்து கண்டினியூவாக கம்பல்சரியாக வந்து இதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. எடுத்துக்காட்டுக்கு சீனாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே எங்கே இருக்குது? திபெத்திய பகுதிகளில் இருக்குது, லடாக் பகுதிகளில் இருக்குது. இதுக்கு இந்த ட்ரோன் இந்த ட்ரோன் லான்ச் பண்ண அந்த மிசைல் சிஸ்டம் இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை. அவங்களுடைய எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இந்த ட்ரோனுக்கிட்டேருந்து தப்பிக்காது மக்களே. சரி, ஓகே. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ட்ரோனோட சிறப்பு அம்சம் அப்படின்னா கிட்டத்தட்ட 18 மணி நேரம் வந்து இந்த மிசைலை வச்சுக்கிட்டே பறக்குமா. பயண தூரம் 250 கிலோமீட்டர் போகும். இதில் இருக்கிற மிசைல் வந்து லேசரை வழிநடத்தும் குண்டுகள், anti tank missiles, high resolution video, இது எல்லாமே இந்த ட்ரோனில் பார்க்க முடியும். அதாவது வந்து எப்படின்னா, இதை மிசைலில் அவன் லான்ச் பண்ணிவிட்டு திருப்பி அதை போய் அட்டாக் பண்ணுறதையும் வீடியோ எடுத்து நமக்கு அனுப்பும். இது இந்த ட்ரோன் டெக்னாலஜி இது ஒரு ஒன்று ரீசெண்டாக இப்போ டெஸ்ட் பண்ணது. இன்னொரு கதை வந்து என்ன அப்படின்னா, ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிற மக்கள், ஜெட்பிலானி யூனிவர்சிட்டியில் படிக்கிற 2 ஸ்டூடெண்ட்ஸு தன்னுடைய ஹாஸ்டலில் ஒரு ட்ரோனை வந்து இதை தயார் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரோனு வந்து 300 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய ட்ரோன். அதாவது இப்போ இருக்கிற ட்ரோன்லேயே அதிவேகமாக செல்லக்கூடிய ட்ரோனுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு லைட் வெயிட் ட்ரோன். இந்த ட்ரோனில் 1லிருந்து 1.5 கிலோ வெடிமருந்துகளை வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டு வெடிக்க வைக்க முடியுமா? இது இவங்க எந்த ஒரு ஃபேக்ட்ரி ஃபெசிலிட்டியும் இல்லாமல் தான் தங்கியிருக்கிற ஹாஸ்டல்லே தங்கி இந்த ஒரு முயற்சியை எடுத்து அதை சக்ஸஸ் பண்ணி இதனுடைய டெமான்ஸ்ட்ரேஷனை நம்மளுடைய இராணுவ தளபதிகளுக்கும் இராணுவ அதிகாரிகளுக்கும் போட்டு காமிச்சு அவங்க இதை வந்து அப்ரூவ் பண்ணி இப்போ அதுக்கான ப்ரொடக்ஷனை வந்து ஆரம்பிச்சிட்டதாக நம்ம வந்து நியூஸை பார்த்தோம். பாருங்கள், இதுக்கு இந்த செய்திக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு 16,000 கோடி வந்து இந்த ட்ரோன் தயார் பண்ணுறதுக்காகவே நம்மளுடைய அரசாங்கம் நிதி ஒதுக்கியிருக்காங்க பட்ஜெட்டில். ஸோ ஏற்கனவே கேட் வாரியர்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு புலிப்பாய்ச்சலில் ட்ரோன் தயாரிப்பு வேலைகள் போய்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தயாரித்த ட்ரோனாக இருக்கட்டும், இப்போ வந்து ட்ரோனில் வந்து மிசைலை லான்ச் பண்ண கதையாக இருக்கட்டும், இந்த ஃப்யூச்சர் இன்னொரு வார் வந்துச்சு அப்படின்னா, இன்னொரு 2 ஆண்டுகளில் 5 ஆண்டுகளில் ஒரு வார் வந்துச்சுன்னா இந்தியாவை யாரும் கிட்டக்க நிற்க முடியாத அளவுக்கான ஒரு மிகப்பெரிய பவர். இப்போயே வந்து நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நீங்கள் பார்த்துருக்கலாம். திருப்பி நம்மளுடைய ஆயுதங்கள் இப்போ நம்ம வந்து டிஃபன் பண்ணத்தோட ஸ்பீடு, நம்ம பிரம்மோஸ் மிசைல்ஸோட ஸ்பீடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனி வந்து நம்மளுடைய அண்டை நாடுகளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்மளுடைய அந்த ட்ரோன் வெப்பன்லேருந்து தப்பிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை மக்களே. இது மட்டும் கிடையாது, இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை நான் பேசணும் அப்படின்னு நினச்சேன். சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து இந்த MiG-21 வந்து வாபஸ் வாங்குகிறோம். டிசம்பர் மாதத்தோடைய நம்மளுடைய MiG-21 ரஷ்ய டெக்னாலஜி போர் விமானங்கள் கிட்டத்தட்ட 62 63லேருந்து நம்மள்கிட்ட இருக்குது. இந்தியாவினுடைய முதல் சூப்பர் சோனிக் விமானங்கள். இதை வந்து நாம் பயன்பாட்டிலிருந்து நீக்கிறோம். இதுக்கு பதிலாக தேஜாஸ் MK2 Mark 2 அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த ஃபைட்டர் ஜெட்டு சொந்த நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது. இன்ஜின் மட்டும் நாம் அமெரிக்காவினுடைய GE general electrical இதிலேருந்து நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்துகிறோம். மிக அற்புதமாக வந்து ஒரு லைட் காம்பேக்டு ஃபைட்டர் ஜெட்னா இதுதான். ஸோ நாம் நம்மளுடைய இன்னொரு அதிமுக்கியமான ஒரு என்ன ஒரு டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர்சோனிக் மிசைல் DRDO மூலம் வந்து மேக் 6 வேகத்தில் போகக்கூடாது ஹைப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல். இதுக்காகவே தனியாக ஒரு வீடியோ ஒன்று போடுவோம். பிரம்மோஸ் ஏன் வந்து இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேமஸாக இருக்குது அப்படின்னா அது ஒரு க்ரூஸ் மிசைல். இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வந்து எப்படி பார்த்திங்கன்னா அரை நீள்வட்டம் அந்த அந்த ஒரு இதில் வந்து போகும். ஒரு கல்லை தூக்கி நம்ம தூரமாக வீசினோம்னா எப்படி போய் விழுவுது. ஸோ அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து எதிரியோடைய anti missile air defence system வந்து ஈஸியாக கணிக்க முடியும். அந்த பராபோலிக் அந்த அரை வட்டத்தில் எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகுது, ஸோ இந்த இடத்துல அது ரீச் ஆகுறப்ப எப்போ வந்து ரீச் ஆகும், இந்த கிலோமீட்டரில் போணுச்சுன்னா இந்த பர்டிகுலர் பாயிண்டில் எப்போ ரீச் ஆகும்னு கணக்கு பண்ணி அவங்க அழகாக வந்து அதை வந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தன்னுடைய ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துலேருந்து வர மிசைல் வந்து அட்டாக் பண்ணி காலி பண்ணிடும். க்ரூஸ் மிசைல் அப்படிங்கிறது ஃப்ளாட்டாக போகும். அதாவது வந்து கடல் மட்டத்திலேருந்து ஒரு 10 மீட்ரு இல்லை கிரவுண்ட்லேருந்து 10 மீட்டருன்னு செட் பண்ணாங்கன்னா அந்த 10 மீட்ரு அப்படியே நேர்கோட்டில் போய் அடிக்கும். இந்த க்ரூஸ் மிசைலை இன்னும் வந்து எதிர்த்து அடிக்கிற ஒரு முழு டெக்னாலஜி எந்த நாட்டுக்கிட்டேயுமே கிடையாது. ஸோ சூப்பர் சோனிக் க்ரூஸ் மிசைலான பிரம்மோஸையே எதிர்த்து நிற்கிறதுக்கு இந்தியாக்கிட்டேயோ சைனாக்கிட்டேயோ வல்லமை இல்லாதப்ப நாம் இப்போ ஹைப்பர் சோனிக் க்ரூஸ் மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து மேக் 6ல் வந்து சாதனை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து லைட் டேங்கு, என்ன டேங்க் அப்படின்னா சோராவர் லைட் டேங்க் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பனிப்பாறைகளில் மேலே தூக்கி கொண்டு போய் அழகாக வச்சு நாம் வந்து சைனாவுக்கு போர் நடக்கையில் இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காகவே இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் AI surveillanced and loitering drones அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னாலஜியை புகுத்தி வானத்தில் வந்து நம்மளுடைய பவுண்டரிஸில் பறக்க விடுறது, எல்லைகளில் வந்து இதை பறக்க விட்டு எதிரி நாட்டினுடைய இராணுவ மூமெண்ட்ஸை வந்து நாம் வந்து வாட்ச் பண்ண முடியும். அதுக்கான இதை வந்து கண்டுபிடிச்சி அதையும் வந்து இப்போ இராணுவத்தில் புகுத்துறாங்க. அதுக்கடுத்து கடைசி ஒன்றே ஒன்று, அது என்ன அப்படின்னா நாம் வந்து அக்னி 5ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 7000 கிலோமீட்டரு தூரத்தில் இருக்க இலக்குகளை வந்து அடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அணு ஆயுத வார்கட்டை வந்து சுமந்து சென்று தாக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஏவுகணை, இந்தியாவினுடைய ஒரு அஸ்திரம் அப்படின்னு அதை சொல்லலாம். அதை வந்து தற்சமயத்துக்கு அமெரிக்காவினுடைய இந்த B-2 bomber bunker buster missiles அப்படின்னு சொன்னாங்க தெரியுமா, அந்த அளவுக்கு அவங்க வந்து இங்கே ஒரு 32 மணி நேரம் அமெரிக்காவிலேருந்து பறந்து வந்து குண்டை போட்டாங்க. அக்னி 5 வந்து நம்ம மாடிஃபை பண்ணி அந்த சுரங்க நிலவரைகளை வந்து உடைக்கிறதுக்கான ஒரு மிசைலை வந்து கூடிய விரைவில் நாம் டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.